பராசக்தி கிட்டத்தட்ட 25 கட் பண்ணியிருக்கிறாங்க சென்சார் போர்டு. 1965 தமிழ்நாட்டில் இந்தியை திணிக்க முயற்சி பண்ணும்போது தமிழ் மாணவர் படை, ஒரு புறநானூற்று படை எழுந்து மிகப்பெரிய போராட்டத்தை நடந்தது. அதில் 200க்கும் அதிகமானவர்களை கொன்று குவித்தது அன்றைய காங்கிரஸ் அரசு. அது குறித்து மிகச்சிறப்பான ஒரு படத்தை எடுத்திருக்கிறார்கள். அந்த படத்தில் வரக்கூடிய முக்கியமான காட்சிகளை எல்லாத்தையும் நறுக்கிறாங்க இவங்க. இதுல முக்கியமான ஒரு கேள்வி இருக்கு, அன்னைக்கு காங்கிரஸ் செய்த அட்ராசிட்டியை படமா எடுத்தா இது வெளிவரக்கூடாதுன்னு ஏன் இன்னைக்கு பாஜக நினைக்குது? இந்த அரசியல் தான் ரொம்ப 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 முக்கியமானது. இது குறித்து அண்ணா வெளிப்படையாக இந்திய நாடாளுமன்றத்தில் பேசிய மிக முக்கியமான வசனங்கள் இந்த படத்தில் நறுக்கப்பட்டிருக்கிறது. அண்ணா குறித்தான காட்சியை ஏன் எடுத்தீர்கள்? தீ பரவட்டும் என்கின்ற அண்ணாவினுடைய சொல்லை கண்டு ஏன் சென்சார் போர்டு பயப்படுகிறது? இது மட்டும் இல்லாமல் பொள்ளாச்சி சம்பவத்தில் 4 வயது குழந்தை செத்த காட்சியை ஏன் எடுத்தீர்கள்? தபால் நிலையத்தில் இருக்கக்கூடிய பெயரை அழிப்பதை ஏன் அந்த காட்சியை எடுத்தீர்கள்? இந்த காட்சியை ஒட்டுமொத்தமாக எடுப்பதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த பாஜக RSS அரசியல் என்ன? இது மட்டும் இல்லாமல் இவர்கள் நீக்கப்பட்ட அந்த 25 காட்சிகள் சொல்லப்படக்கூடிய அரசியல் என்ன? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். பராசக்தி படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. நான் நேத்தே சென்சார் போர்டால் கட் பண்ணப்படாத காட்சிகளை முழுசா நான் பார்த்துட்டேன், ப்ரிவியூ ஷோல பார்த்தேன். இந்த படம் பார்க்கும்போது ரொம்ப நல்ல படம். 1965 குறித்து அங்க நடந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம், பொள்ளாச்சி துப்பாக்கிச்சூடு, திமுகவினுடைய நிலைப்பாடு, அதே சமயத்தில் காங்கிரஸ் அன்னைக்கு என்ன செய்தது, அன்னைக்கு முதல்வராக இருந்த பக்தவாச்சலம் என்ன பண்ணாரு அப்படிங்கிறது குறித்தெல்லாம் ரொம்ப அழகா காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. இது ஒரு முதல் முயற்சியா தான் நான் பார்க்கிறேன். அந்த படம் முழுசா பொலிட்டிக்கலா இல்ல, ஒரு முதல் முயற்சி. இதை தொடர்ந்து இன்னும் பல படங்கள் இந்திய எதிர்ப்பு போராட்டம் குறித்து வந்தா ரொம்ப நல்லா இருக்கும். சரி, இந்த படத்துல காட்சி அமைப்புகள் எப்படி இருக்கு? 1965 டிசம்பர்ல இருந்து பிப்ரவரி வரைக்கும் இந்த 90 நாளுக்கு இடைப்பட்ட ஆல்மோஸ்ட் 60ல இருந்து 70 நாட்களுக்குள்ள என்ன நடந்துச்சு தமிழ்நாட்டில் அப்படிங்கறதான் படமே. சரி, இப்ப நமக்கு அடிப்படையில் வரக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, 1965 தான் முதல் முதலா இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்துச்சா? அப்படியெல்லாம் கிடையாது. அதுக்கு முன்னாடியே நிறைய போராட்டங்கள் நடந்திருக்கு. இந்த படத்திலேயே பாத்தீங்க அப்படின்னா 1965 காமிக்கிறதுக்கு முன்னாடியே புறநானூற்று படை அப்படின்னு ஒரு படையை, ரகசிய படையை சிவகார்த்திகேயன் உருவாக்கி இந்திக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தி இருப்பார். அந்த காட்சியில இருந்து தான் படமே துவங்கும். அதுக்கு பிறகுதான் 65 வருது. ஸோ தமிழ்நாட்டில் இந்திய எதிர்ப்பு போராட்டம் அஃபீஷியலாக எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னா 1937. அதுக்கு முன்னாடியே இந்தியை எதிர்த்து பல இடங்களில் தமிழ் தலைவர்கள் தொடர்ச்சியாக பேசியிருக்கிறார்கள். அதுக்கு முன்னாடியா ஏன் இந்திய திணிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம தலைவர்கள் பேசினாங்க அப்படின்னா, 1925 காங்கிரஸ் அவங்களுடைய கட்சி கூட்டங்கள்லேயே ஹிந்தி அபிஷியல் லாங்குவேஜா மாற்றணும் அப்படிங்கிற பேச்சுவார்த்தைக்குள்ள வந்துட்டாங்க. அப்படியெல்லாம் பேச்சுவார்த்தைக்கு வந்தோடனே தமிழ்நாட்டு தலைவர்கள் கொந்தளிச்சிட்டாங்க. அதனால அது ஒரு பெரிய டிஸ்கஷனாகவே இருந்துட்டு இருந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா 1921 இருந்து கிட்டத்தட்ட 37 வரைக்கும் நீதி கட்சியினுடைய ஆட்சி அதிகாரம். நீதி கட்சி அப்படிங்கிறது பார்ப்பனர் அல்லாதார் இயக்கம். பிற்பாடு இந்த நீதி கட்சி தான் திராவிட கழகமாக மாறி திமுகவா மாறி இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. ஸோ இந்த நீதி கட்சி ஆட்சி காலகட்டத்தில் ஹிந்தி கட்டாயம் எல்லாம் கிடையாது. இந்த நீதி கட்சி ஆட்சி விழுந்து காங்கிரஸ் ஆட்சி வருது.
ராஜகோபாலாச்சாரியா முதலமைச்சராக வர்றாரு. அவர் வந்த உடனேயே இந்தியை கட்டாயமாக்குறாரு. சென்னையில் ஒரு நிகழ்ச்சியில பேசும்போது நாங்க வந்து அடுத்த ஆண்டிலிருந்து கட்டாயமாக 8வது படிக்கிறவங்க வரைக்கும் ஹிந்தியை கட்டாயமாக்குறேன்னு சொன்னாரு. ஒரு மிகப்பெரிய புரட்சி வருது, போராட்டங்கள் வருது. முக்கியமான விஷயம், மிகப்பெரிய தீக்குளிப்புகள் வருது. தாளமுத்து நடராசனுடைய மரணமெல்லாம் மிகப்பெரிய கொந்தளிப்பான சூழலை ஏற்படுது. பல்லடத்தில் நடந்த மிக முக்கியமான தியாகங்கள், கொங்கு மண்டலத்தில் நடந்த தியாகங்கள்னு பயங்கரமா அது வந்து ஒரு பெரிய எழுச்சியை கிளப்புது. இந்த எழுச்சி வந்து காங்கிரஸுக்கு ஒரு மிகப்பெரிய பதட்டத்தை ஏற்படுத்திட்டு இருக்குது. அந்த நேரத்தில் இரண்டாம் உலகப் போர் வந்தவுடனே காங்கிரஸ் வந்து ஆட்சி அதிகாரத்திலிருந்து இறங்கிடுறாங்க. பிரிட்டிஷ்காரங்கள் ஆட்சி இருக்கு. அன்றைய இருந்த மெட்ராஸ் பிரசிடென்சினுடைய கவர்னர் இந்த சட்டத்தை வந்து நீக்கிறாரு. பிற்பாடு பார்த்தீங்க அப்படின்னா ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் வந்து சுதந்திரத்துக்கு பிறகு அவர் முதலமைச்சராக வர்றார். அது வந்து 48 49 காலகட்டம். அன்னைக்கும் காங்கிரஸ் தான், ஓமந்தூர் ரெட்டியாரும் காங்கிரஸ் முதலமைச்சர் தான். அவரும் இந்தியை திணிக்க முயற்சி பண்ணுகிறார். மிகப்பெரிய எதிர்ப்பு வருது. அவர் ரிசைன் பண்ணிட்டு போறாரு. அதுக்கு பிறகு இந்திய அரசியலமைப்பு சட்டம் 1951வது வருஷம் அமுலுக்கு வருது இல்லையா? ஜனவரி 26ல இருந்து புதிய அரசியலமைப்பு சட்டம் வருது இல்லையா? அந்த அரசியலமைப்பு சட்டமே என்ன சொல்லுது அப்படின்னா 15 வருஷம் 51ல இருந்து 65 வரைக்கும், அது வரைக்கும் தான் இங்கிலீஷ் வந்து அஃபிஷியல் லாங்குவேஜா இருக்கும், ஒன் ஆஃப் the official லாங்குவேஜா இருக்கும். அதுக்கு பிறகு இங்கிலீஷ் இந்தியாவில் இருக்கக்கூடாது, முழுக்க முழுக்க ஹிந்தி மட்டும்தான் இருக்கணும். இதுதான் அவங்க சட்டத்துல கொண்டு வந்த சில முக்கியமான விஷயங்கள். துணைக்கு ஒரு இலையில ஓரமா ஊறுகாய் வைக்கிற மாதிரி மாநில மொழியும் இருந்துக்கும் அப்படிங்கிற மாதிரி போட்டுட்டு போயிட்டாங்க. ஸோ இது அப்பவே நமக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருந்துச்சு. எல்லாரும் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டே வந்தாங்க. 1963ல என்ன வருது அப்படின்னா அலுவல் மொழி சட்டம் வருது. அந்த அலுவல் மொழி சட்டமும் என்ன சொல்ல வருதுன்னா 1965 முதல் 15 வருஷத்துக்கு பிறகு ஜனவரி 26ஆம் தேதியிலிருந்து ஹிந்தி கட்டாய பாடமாக மாற்றப்படும், கட்டாய மொழியாக அலுவல் மொழியாக மாற்றப்படும், கம்யூனிகேட்டிவ் லாங்குவேஜாக மாற்றப்படும் சொன்ன உடனே தமிழ்நாட்டில் வழக்கம் போல புரட்சி வந்து கிளம்ப ஆரம்பிக்குது. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டில் புரட்சி துவங்கின உடனேயே நேரு ஒரு வாக்குறுதி கொடுக்கிறார். அந்த வாக்குறுதி என்ன அப்படின்னா, ஆல் இண்டியா ரேடியோலே பேசுறாரு. அது மட்டும் இல்லாமல் பாராளுமன்றத்தில் ஒரு பெரிய விவாதமாக மாறுது. அதுல அவர் தெளிவாக என்ன சொல்றாரு அப்படின்னா, ஹிந்தி பேசாத மாநிலங்கள் எவ்வளவு காலத்துக்கு ஹிந்தி பேச முடியாது, நாங்கள் இது வரைக்கும் பேச மாட்டோம், அது வரைக்கும் எங்களுக்கு இங்கிலீஷ் தான் அஃபீஷியல் லாங்குவேஜ் வேணும்னு அவங்க சொல்றாங்களோ அது வரைக்கும் கட்டாயமாக இருக்கலாம் அப்படின்னு உறுதி கொடுக்குறாரு. அந்த உறுதிப்பாட்டின் அடிப்படையில் போராட்டம் கொஞ்சம் தளர்வடையுது. ஆனால் நேரு இறந்த உடனேயே அதுக்கு அடுத்ததாக வந்த பிரதமர் என்ன பண்றாரு அப்படின்னா, இல்லை இல்லை, 1965 ஜனவரி 26க்கு பிறகு அஃபீஷியல் லாங்குவேஜாக ஹிந்தி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சர்க்குலர் விடுறாரு. இந்த சர்க்குலரை பார்த்த உடனே கொந்தளிப்பு ஏற்படுது. இந்த படத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான காட்சியே அதுதான். அந்த சர்க்குலர் ஆல் இந்தியா ரேடியோவுக்கு வருது. ஆல் இந்தியா ரேடியோவில் வேலை பார்த்த சிவகார்த்திகேயனுடைய காதலி அவங்க அது குறித்தான தகவல்களை லீக் பண்றாங்க. சிவகார்த்திகேயனுடைய தம்பியா இருக்கக்கூடிய அதர்வா வந்து ஒரு பெரிய போராட்டத்தை துவங்குறாரு. ஏன் அதர்வா அந்த போராட்டத்தை துவங்குறாரு அப்படின்னா, அவர் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர். அதே மாதிரி பச்சையப்பன் கல்லூரி மாணவர்கள். ஸோ அண்ணாமலை பல்கலைக்கழகம், பச்சையப்பன் பல்கலைக்கழகம், அது மட்டும் இல்லாமல் டெல்லியில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகம், தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய பல பல்கலைக்கழக மாணவர்கள், மலையாளம் பேசக்கூடியவர்கள், கன்னடம் பேசக்கூடியவர்கள், தெலுங்கு பேசக்கூடியவர்கள், பெங்காலி பேசக்கூடியவர்கள், பஞ்சாபி பேசக்கூடியவர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை தமிழ்நாட்டில் கட்டி அமைத்து நேரடியாக வந்து இந்திரா காந்தியை சந்திச்சு அதுக்கு பிறகு சில வாக்குறுதிகளை வாங்கி மாணவர்கள்ட்ட ஒரு பொது வாக்கெடுப்பு கையெழுத்து இயக்கத்தை நடத்துறதா அந்த படத்தினுடைய மைய கதாபாத்திரமே. அப்ப இதுல இருந்து என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, காலங்காலத்துக்கும் அது எந்த காலமா இருந்தாலும் சரி, இந்தியாவில் இந்தி திணிக்கப்பட்டால் மாநில மொழிகள் அழிக்கப்படும் போது அதற்கு மிகப்பெரிய கூடாரமாக, ஒரு போர்க்களமாக, சக்தி வாய்ந்த ஆயுதங்களை சப்ளை பண்ணக்கூடிய இடமாக தமிழ்நாடும் தமிழர்களும் இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் அந்த படத்துல வந்து சொல்ல வர்றாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, ஜெயம் ரவி தான் அந்த படத்தினுடைய எதிரியாக வருகிறார். டெல்லியினுடைய ஒரு தூதுவராக வர்றார். அவரும் தமிழர் தான். ஆனா டெல்லிக்கு போன உடனே நம்ம தமிழை வந்து ஐபிஎஸ் படிச்ச உடனே அவன் என்னவா ஃபீல் பண்றான், ஐஏஎஸ் படிச்ச உடனே என்னவா ஃபீல் பண்றான், அவனுடைய குறுக்கு புத்தி என்னவா செயல்படுது அப்படிங்கிறத இன்னைக்கு கூட நம்ம பார்க்கலாம். ஏன்னா இங்கே தாண்டா படிச்சீங்க, இங்கே தாண்டா பாஸ் பண்ணீங்க, தமிழன் தாண்டா நீங்க, டெல்லிக்கு போனோடனே எப்படா நீங்க இந்திக்காரனா மாறுறீங்க, எப்படி நீங்க ஒரு பாப்பானா மாறுறீங்க, உடனே இந்திய ஏகாதிபத்தியம், இந்தியா தேசம், இறையாண்மை, ஒருமைப்பாடுன்னு பயங்கரமா புருடா விட்டுட்டு ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டை காலி பண்ற வேலையை நீங்க எப்படா செய்றீங்க, உங்களுக்கு எப்படா அந்த மனசு வருது அப்படின்னு செருப்பால் அடிக்கிற மாதிரி ஜெயம் ரவி கேரக்டரை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. அது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர். இந்த படத்துல செகண்ட் ஹாஃப்ல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா பொள்ளாச்சி சம்பவம் தான். பொள்ளாச்சி சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் என்ன நடக்குது அப்படின்னா, இங்க இந்திய எதிர்ப்பு போராட்டம் எப்படி உருவாக்கப்படுது, எப்படி நடத்தப்படுது அப்படின்னா, பெரும்பாலும் மத்திய அரசாங்கம் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து வருமான வரித்துறையா இருக்கலாம், தபால் நிலையமா இருக்கலாம், இது மாதிரி பல துறைகள் இருக்கும். இதுல வந்து குறிப்பாக தபால் நிலையம் எல்லா ஊர்லயும் இருக்கும். எல்லா ஊர்ல கூடிய தபால் நிலையத்திலும் இந்தியில பேர் இருக்கும். அதை அழித்து இந்த போராட்டத்தை முன்னெடுப்பாங்க. அதுதான் வந்து ஒரு குறியீடு. நான் போய் தபால் நிலையத்தில் ஹிந்தி எழுதியிருக்கும் பார்த்தியா, போஸ்டல் டிபார்ட்மெண்ட்னு, அதை சாணி வச்சு அழிக்கிறது, தார் வச்சு அழிக்கிறது, இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இது ரொம்ப அழகாக ரெண்டு காட்சிகள் இருக்கு. அதுல ஒரு காட்சி என்ன அப்படின்னா, இது உண்மையிலே நடந்த சம்பவம். ஒரு மாணவர், திருப்பூர்ல நடந்த சம்பவம். ஒரு மாணவர் வந்து நேரடியாக போய் அவர் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ஹிந்தி எழுத்தை அழிக்க முயற்சி பண்ணும்போது அவர் துப்பாக்கியால் சுடப்படுறார். சுடப்படும் போது என்ன நடக்குது அப்படின்னா, அவர் வந்து இறக்கல, ஆனால் ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து அவர் போட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. ட்ரீட்மெண்ட் பண்ணி ஓரளவுக்கு அவர் எந்திரிச்சிடுறாரு. அப்போ பார்க்கும்போது பெரிய போராட்டம் வெளியே நடந்துட்டு இருக்கு. திரும்பவும் அதே துப்பாக்கி குண்டு அடிபட்ட அதே நபர் மருத்துவமனையிலிருந்து எழுந்து வெளியே வந்து திரும்பவும் ஓடி போய் சாணி வச்சு அந்த இந்தி எழுத்துக்களை அழிக்கிறாரு. மறுபடியும் போலீஸால சுடப்பட்டு சாகிறாரு. இந்த உணர்ச்சி இருக்கு இல்லையா, இதனுடைய உச்சபட்சமான காட்சி அமைப்பு என்ன அப்படின்னா, முதல்ல சுடப்படுறதெல்லாம் இல்லை, மருத்துவமனையில் கஷ்டப்பட்டு மருத்துவம் ட்ரீட்மெண்ட் பண்ணுறதெல்லாம் இல்லை, அதுலேருந்து எந்திரிச்சு வந்து பயங்கர எமோஷனாக திருப்பியும் போராட்டத்துக்குள்ளே போய் மறுபடியும் அதே போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கக்கூடிய எழுத்தை அழிக்கிற சீன் இருக்கு பார்த்தீங்களா, இந்த சீனை இவங்க கட் பண்ணிட்டாங்க. ரொம்ப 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 முக்கியமான ஒரு சீன்.
ரெண்டாவது, அண்ணாதுரையினுடைய புத்தகமான தீ பரவட்டும், அந்த தீ பரவட்டும்ங்கிற சொல்லை இவர்கள் எழுதுகிறார்கள் மாணவர்கள். இந்தி பிரச்சார சபாவை எரிக்கும் போது மாணவர்கள் தீ பரவட்டும் அப்படின்னு எழுதுறாங்க அண்ணாவினுடைய வசனத்தை. அந்த தீ பரவட்டும் அப்படிங்கிற சொல்லை எங்குமே பயன்படுத்த முடியாமல் காட்சியிலிருந்து நீக்கி நீதி பரவட்டும்னு வைங்க அப்படின்னு சொல்லி ஒரு பாலிடிக்ஸ் அவங்க பண்றாங்க. ஏன், எதுக்காக அந்த பாலிடிக்ஸ் பண்றீங்க? தீ பரவட்டும்னா உங்களுக்கு ஏன் பயம் வருது? அண்ணா எழுதின புத்தகம் தானே, அந்த புத்தகத்தை பார்த்து பயப்படுறீங்களா? நான் திருப்பி திருப்பி என்ன சொல்றேன் அப்படின்னா, அண்ணா சொன்ன அதே வசனம் தான். தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை தான் இது, இந்த நிலத்திற்கு தமிழ்நாடு என்று பெயர், சுயமரியாதை திருமணத்திற்கு சட்ட அங்கீகாரம், இந்த மூன்றும் இருக்கும் வரை இதை மூன்றையும் மாற்ற நினைத்தால் உங்களால் மாற்ற முடியும். நீங்க மாற்றுவீங்க. அப்படி மாற்றும் போது உங்களுக்குள்ள ஒரு அச்சம் வரும், மக்கள் வெகுண்டெழுந்துருவாங்களோ அப்படின்னு. அந்த அச்சம் இருக்கும் வரை அண்ணாதுரை தான் இந்த மண்ணை ஆட்சி செய்கிறான்
அண்ணாதுரை தான் இந்த நாட்டை ஆளுகிறான் என்று பொருள்.
அப்படிங்கிற அவருடைய வசனத்தை நீங்க நீக்கிறீங்க. ஏன் நீக்கிறீங்க? இன்னைக்கும் சொல்றேன், இந்த மண்ணை அண்ணாதுரை தான் ஆட்சி செய்கிறார், இன்னும் இருமொழி கொள்கை தான். நீங்க எப்படியெல்லாம் மத்திய திட்டங்களுடைய பேரை மாத்தி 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 இந்தியில கொண்டு வரீங்களோ, அதே சமயத்துல எப்படியெல்லாம் நீங்க வந்து தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்காம, அதாவது தமிழ்நாட்டினுடைய தமிழ் மொழி வளர்ச்சிக்கு நிதி ஒதுக்காம சமஸ்கிருதத்துக்கு 2500 கோடி ஒதுக்கிட்டு தமிழுக்கு வெறும் 5 கோடி 10 கோடி ஒதுக்கிட்டு இந்த மொழியை அழிக்க நினைக்கிறீங்களோ, பட்டினி போட்டு சாகடிக்க நினைக்கிறீங்களோ, அப்பெல்லாம் எங்களுக்குள் வெகுண்டெழுகக்கூடிய இந்த கோபம் இருக்கு இல்லையா, இந்த கோபம் தான் தீ பரவட்டும் அப்படிங்கிற சொல்லினுடைய ஒரு குறியீடு. இந்த கோபமும் இந்த தீ பரவட்டும்ங்கிற குறியீடும் அண்ணாதுரை தான் ஆட்சி செய்கிறார் என்பதற்கான ஒரே அத்தாட்சி. ஆம், இன்னும் அண்ணாதுரை தான். அது மு க ஸ்டாலின் வரலாம், அது எடப்பாடி பழனிசாமி வரலாம், நாளைக்கு விஜய் கூட வரலாம், அதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் இருந்தாலும் சொல்றேன், யாரு வந்தாலும் சரி, இந்த மண் அண்ணாதுரையால் தான் ஆட்சி செய்யப்படும், அவருடைய கொள்கையால் தான் ஆட்சி செய்யப்படும் அப்படிங்கிறது தான் தீ பரவட்டும். இந்த படத்துல அண்ணாதுரை பேசக்கூடிய வசனத்தை இவங்க ஏன் கட் பண்றாங்க? இந்த மண்ணினுடைய மைந்தர், இந்த மண்ணில் ஒட்டுமொத்தமாக அனைத்து தமிழர்களையும் புறநானூற்று தமிழர்கள் என்ற ஒரு பொது உணர்வை ஏற்படுத்தியவர். சென்னையில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒட்டுமொத்த தமிழ்நாடும் பேன் தமிழ்நாடாக, அதாவது தமிழ் மண்ணில் முதல் முதலாக சேர சோழ பாண்டியர்கள் அனைத்தையும் இணைத்த ஒற்றை ராஜ்யத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழர்களையும் புறநானூற்று தமிழன் என்கின்ற ஒரு தமிழ் தனத்தை விதைத்த மாபெரும் தலைவனுடைய வசனத்தை ஏன் நீங்கள் பயன்படுத்துவதைக் கண்டு அஞ்சுகிறீர்கள்? சென்சார் போர்டு அண்ணாதுரையை கண்டு இன்னைக்கு வரைக்கும் பயப்படுது. அதனாலதான் அந்த 25 கட்டு. அன்னைக்கு அண்ணாதுரை சொன்னார்ல, மக்கள் வெகுண்டெழுவாங்க, நீங்க பயப்படுவீங்க அப்படின்னு. இன்னைக்கு இந்தியாவினுடைய சென்சார் போர்டு பயந்துருக்கு, இந்த பாஜக அரசாங்கத்தினுடைய சென்சார் போர்டு பயந்துருக்கு. அடிப்படையில் நமக்கு வரக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, 1965 தமிழனை 200 பேர்த்த சுட்டு கொன்னது, 6 லாரியில ராணுவத்தை கொண்டு வந்து வச்சு படுகொலை செய்து அட்ராசிட்டி பண்ணி சாவடிச்சது காங்கிரஸ்.
அந்த காங்கிரஸ் குறித்து ஒரு படம் எடுக்கும்போது பாஜக ஏன் பதறுது? உனக்கு ஏன் பதட்டம்? நீ தான் வந்து காங்கிரஸ் மேல பயங்கரமா அலிகேஷன் வைக்கக்கூடிய ஆள் இல்ல. அப்ப இந்த படத்தை அப்படியே ரிலீஸ் பண்ண வேண்டியதானே? ஏன் உன்னால ரிலீஸ் பண்ண முடியல? அப்ப இதுக்கு பின்னாடி என்ன அரசியல் ஒளிஞ்சிருக்கு? நீ எதை கண்டு பயப்படுற? அப்ப இந்தியாவினுடைய ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய என்டையர் ஸ்டேட் கவர்மெண்ட் வேற, the state வேற. ஸ்டேட் அப்படிங்கிறது நாடு, கவர்மெண்ட் அப்படிங்கிறது அரசு. அரசு மாறும், பாஜக வரும், காங்கிரஸ் வரும், கம்யூனிஸ்ட் வரும், யார் வேணாலும் வருவாங்க. ஆனா அந்த ஸ்டேட் அப்படிங்கிறது இந்தியாவினுடைய பியூரோக்ரசி, பார்ப்பன பனியா பியூரோக்ரசி. இந்த பார்ப்பன பனியா பியூரோக்ரசிக்கு ரெண்டு விஷயம்தான். ஒட்டுமொத்தமாக இந்தியாவுக்கு ஒரே மொழியாக்கணும், ஒட்டுமொத்தமாக இந்தியாவை ஒரே சந்தையாக மாற்றணும். பேன் தமிழ்நாடு முழுக்க பிசினஸ் பண்ணணும், பேன் தமிழ்நாடு முழுக்க ஆட்சி அதிகாரத்தை பண்ணணும். ஒன்னை பாப்பா செய்வான், இன்னொன்னு மார்வாடி பனியா செய்வான். இதற்காகத்தான் இந்த தேசத்தை இப்படியெல்லாம் கட்டி அமைத்து மாற்றி கொண்டிருக்கிறார்கள் இந்த பார்ப்பன பனியா. இந்தியாவினுடைய ஒருமைப்பாடு அப்படிங்கிறது எல்லா மொழிக்கும் எல்லா இடத்தையும் கொடுக்கணும், எல்லா மரியாதையும் கொடுக்கறது தான் இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த கட்டமைப்பு. ஆனா நீங்க வெளிப்படையாக யுனைட்டிக்கு பதிலாக யூனிஃபார்மிட்டியை கொண்டு வர்றீங்க. இந்த டயலாக சிவகார்த்திகேயன் கடைசியில் பேசுவார், ரொம்ப அற்புதமான டயலாக். நாங்க விரும்புறது யுனைடெட் இந்தியா, ஒன்றுபட்ட இந்தியாவை தான் விரும்புறோம், ஒற்றை இந்தியாவை இல்ல, யூனிஃபார்ம் இந்தியா இல்ல. நான் இட்லி சாப்பிடுவேன், அவன் சப்பாத்தி சாப்பிடுவான். திடீர்னு நைட்டோட நைட்டா எல்லாரும் சப்பாத்தி சாப்பிடணும்னு சொன்னா என்னால சாப்பிட முடியாது. சோத்துக்காகவே நான் இவ்வளவு பெரிய போராட்டம் பண்றேன் அப்படின்னா என் சோறை விட, என் உயிரை விட, என் உடலை விட, என் குடும்பத்தை விட மிக முக்கியமானது என் மொழி. அந்த மொழிக்காக எவ்வளவு பெரிய போராட்டத்தை இந்த இனம் செய்யும், செய்து காட்டியிருக்கிறது, இனிமேலும் செய்யும். அதுதான் தீ பரவட்டும். திரும்ப திரும்ப எல்லா காலத்திலையும் நீங்க இந்தியை திணிக்க முயற்சி பண்ணும்போது இந்த இனம் வெகுண்டெழும் அப்படிங்கிறது தான் இந்த பராசக்தி படத்தினுடைய ஒரே முக்கியமான டயலாக். அந்த டயலாக்ல லாஸ்ட் சீன்ல சொல்லுவாங்க,
என் செந்தமிழை காக்க பெரும் சேனை ஒன்று உண்டு.
செந்தமிழை காக்க பெரும் சேனை உண்டு. ஆம், இந்த செந்தமிழை காக்க எப்போதும் இங்கு பெரும் சேனை உண்டு, எப்போதுமே உண்டு. கடைசி தமிழன் இருக்கும் வரை அந்த ஒற்றை மனிதன் கூட ஒரு சேனையாக நின்று ஆதிக்க மொழிகளை எதிர்ப்பான். நாங்கள் திரும்பவும் சொல்லுகிறோம், இந்திக்கு எதிரானவர்கள் அல்ல, ஹிந்திக்காரர்களுக்கு எதிரானவர்கள் அல்ல, இந்தி திணிப்புக்கு எதிரானவர்கள். இது தமிழ்நாட்டினுடைய தமிழர்களுடைய ஒற்றை கோஷம். இந்த ஒற்றை கோஷம் இருக்கும் வரை, இந்த உணர்வு இருக்கும் வரை அண்ணாதான் இந்த மண்ணை ஆட்சி செய்கிறார். படத்துல நீங்க வேணா கட் பண்ணலாம், ஒரு நாளும் இந்த மண்ணில், இந்த மனசில், மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய இந்த சொல்லை உங்களால் கட் பண்ணவே முடியாது.